கோட்டி குமரன் ரெண்டு பேருமே சேர்ந்து நடந்து வராங்க. கடைக்கு வரும்போது பேசிக்கிட்டே வராங்க. அப்ப கோட்டி சொல்றாரு, இங்க பாரு, இன்னைக்கு போய் ஆனந்தி கிட்ட உண்மையாவே உன்னோட லவ்வை சொல்லிடு அப்படின்னு கோட்டி சொல்றாரு. நானும் முயற்சி பண்ணிட்டே தான் இருக்கேன், நான் கிட்ட வரைக்கும் போறேன், ஆனந்தின்னு கூப்பிடுறேன், ஆனா அதுக்கப்புறம் ஒரு வார்த்தை கூட வரமாட்டேது, அமைதியாயிடுறேன், எப்படி என்னோட லவ்வை சொல்ல போறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு குமரன் சொல்றாரு. சரி இன்னைக்கு கண்டிப்பா நான் சொல்லதான் போறேன் பாரு அப்படின்னு கோட்டி கிட்ட சொல்லிட்டு அங்க வந்து உள்ள போறாரு. ஆனந்தி கடைக்கு வராங்க. வந்த உடனே ஒருத்தன் வந்துட்டு அப்படியே பேச ட்ரை பண்றான் ஒருத்தவங்க கிட்ட. அப்படியே கிட்ட போறாங்க. போய் ஆனந்தி கத்துறாங்க, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, கடைக்கு துணி வாங்க வந்துட்டு எதுக்காக அவங்ககிட்ட பேசிட்டு இருக்க அப்படின்னு ஆனந்தி கேக்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லைங்க, என்னோட லவ்வை சொல்றதுக்காக நான் வந்திருக்கேன். எவ்வளோ தைரியம் இருந்தா வேலை செய்யற இடத்துக்கு வந்து லவ்வை சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா திட்டுறாங்க. அக்கா இல்லக்கா, இவன் பொய் சொல்றான்க்கா, இவன் ஏற்கனவே என்னோட ஃப்ரெண்டை லவ் பண்ணிட்டு இருந்தான் போன மாசம் வரைக்கும். இப்போ என்னோட ஃப்ரெண்டு கூட சண்டை போட்டுட்டு இப்போ என்ன லவ் பண்றேன்னு சொல்லிட்டு ஏன் பின்னாடி சுத்திட்டு இருக்கான்க்கா. நான் எவ்வளவோ சொன்ன உன்னை எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு அப்பா கூட கேட்காம என்னை தொல்லை பண்ணிட்டு இருக்காங்க்கா அப்படின்னு சொல்றாங்க கடையில வேலை செய்யறவங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ஆனந்திக்கு கோவமா வருது. டேய் உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா போன மாசம் ஒரு பொண்ணு, இப்போ ஒரு பொண்ணு, அடுத்த மாசம் ஒரு பொண்ணு, உனக்கு லவ் கேக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அப்படியே அடிக்கிறாங்க. இது எல்லாமே அப்படியே குமரன் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு அப்படி ஷாக்கா பாக்குறாரு. ஐயோ என்ன இவங்க இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் மட்டும் கடையில போய் என்னோட லவ்வை சொன்னா அவ்வளவுதான் போல இருக்கே, இவனுக்கு என்ன நடந்ததோ அதுதான் எனக்கு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அப்படி ஷாக் ஆகுறாரு. போடா வெளியே போடா, இனிமே உள்ள வந்தா அவ்வளவுதான், கை காலை உடைச்சிருவேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து அவன் போறான். இங்க பாரு, இனிமே அவன் உங்ககிட்ட பேச வந்தா என்கிட்ட சொல்லு, அவனை ஒரு வழி பண்ணிடுறேன் அப்படின்னு ஆனந்தி சொல்றாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வேலையை பாக்குறாங்க. குமரன் வராரு. வந்த உடனே அப்படியே பாக்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. என்னங்க ஒரு மாதிரி இருக்கீங்க, அமைதியா இருக்கீங்க, எதுவுமே பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி கேக்குறாங்க. இல்ல ஆனந்தி, இங்க நடந்ததெல்லாம் நான் பாத்துட்டு இருந்தேன், என்ன சொல்றது எனக்கு தெரியல அப்படின்னு குமரன் சொல்றாரு. என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க நீங்க, அவன் பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்கான், கடைக்குள்ள துணி வாங்க வரேன்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம கடை ஸ்டாஃப் கிட்ட பேசிட்டு இருக்கான். நானும் நடந்த எல்லாத்தையுமே பார்த்துட்டு தாங்க இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்றாரு. அவன் பண்றதுலாம் தப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி எப்பவும் போல போயிட்டு ஒர்க் பண்றாங்க. இங்க பாருங்க ஆனந்தி, நீங்க மனசுல எதையுமே வச்சுக்காதீங்க சரிங்களா, நீங்க எப்பவும் போல வேலை பண்ணுங்க அப்படின்னு குமரன் சொல்றாரு. அங்க வந்து அப்படியே குமரன் பார்த்துட்டே போறாரு. உள்ள போனோடனே போட்டி வராரு. என்ன லவ் சொன்னீங்களா அப்படின்னு கேக்குறாரு. ஐயோ இங்க நடந்த கதை என்ன தெரியுமா நடந்துச்சு, ஒருத்தவன் வந்து அடி வாங்கிட்டு போனான், அதுவும் நம்ம ஸ்டாஃப் கிட்ட பேச வந்தான், நான் காதல சொல்றேன்னு சொன்னான், அதுக்கே ஆனந்தி அடிச்சு அனுப்பிட்டாங்க. நான் போய் சொன்னோன்னா எனக்கும் அந்த அடி விழுந்திருக்கும் அப்படின்னு குமரன் சொல்றாரு. ஐயோ கடவுளே, அங்க ஒரு பிரச்சனை நடந்தா அது அப்படியே உங்களுக்கு நடக்கும் நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கோட்டி சொல்றாரு. ஆமா பின்ன பயமா இருக்காதோ, ஆனந்தி கண்ணுல எப்படி ஒரு கோவத்தை பார்த்தேன் தெரியுமா, ஐயோ அப்பாப்பா, நான் இப்போதைக்கு எதுவுமே சொல்ற மாதிரி இல்லை அப்படின்னு குமரன் சொல்றாரு. ஐயோ கடவுளே, சரி எப்ப தோணுதோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கோட்டி அங்க வந்து அப்படியே போறாரு. ஆனந்தி நின்றுட்டு இருக்காங்க, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. குணவதி வந்து பேசுறாங்க, என்ன குமரன் சரியா நினைச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஏய் குணா, நீ திருந்தவே மாட்டியா, எப்ப பார்த்தாலும் அதையே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தி சொல்றாங்க. ஆமா உன்னோட ஃபேஸை பார்த்தாலே தெரியுது, மனசுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிற, உன்னோட ஃபேஸ் எல்லாத்தையுமே காமிச்சு கொடுத்தது, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு குணவதி சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, குமரன் சாரே எனக்கு பிடிக்கும், அவர் எவ்வளவு சூப்பரா நடந்துக்கிறாருல்ல, இங்க இருக்க எல்லாருமே டிவோர்ஸ் ஆனவங்க, கணவர் இல்லாதவங்க அவங்கள தான் வேலைக்கு வச்சிருக்காரு. எனக்கு என்ன பிடிக்குமோ அதை பார்த்து பார்த்து பண்றாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ஆனந்தி சொல்றாங்க. சரி சரி, இதை தான் நான் கொஞ்சம் முன்னாடியே சொன்னேன், உனக்கு குமரன் சாரை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் சொன்னா உனக்கு கோவம் வரும், இப்போ மட்டும் நீ சொல்ற அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு அவர் பிடிக்கும் அவ்வளோதான், போ போய் வேலையை போய் பாரு, போ, எப்போ பார்த்தாலும் என் பின்னாடி சுற்றிட்டு இருக்காத அப்படின்னு சொல்றாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு குணவதி அங்கேருந்து அப்படியே போறாங்க.